ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காதல் கைகூடக்கூடிய அமைப்பு. காதல் அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தோம்னா இங்க நம்ம நிறைய பேருக்கு வந்து பல்பு வந்து எரியும். ஸோ இந்த காதல் அப்படின்னாலே எல்லா லைன்லையுமே, அதாவது நீங்க சின்ன வயதுல இருந்து பெரியவங்க ஆகிற வரைக்கும் இந்த காதல் அப்படின்னா அது ஒரு இனிப்பான ஒரு நிகழ்வு தான் எல்லாருக்குமே. சில பேருக்கு அது பிடிக்காது, அது வேற டிபார்ட்மெண்ட். ஆனா இந்த லவ் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட லைஃப்ல அந்த லவ்ங்கிறது இரண்டரை கலந்துருக்கணும். முக்கியமா நீங்க வந்து ஒரு ஆண் பெண் நட்பு, அந்த காதல் அப்படின்றது மட்டும் இல்லாம நம்முடைய தொழில் மேல நம்ம பக்தியா இருக்கிறதும் கூட ஒரு காதல் தான். அதே மாதிரி நம்முடைய குடும்ப நபர்கள் மேல நம்ம வச்சிருக்கிற அந்த பாசம் கூட காதல் தான். இருந்தாலும் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போற சப்ஜெக்ட் வந்து லவ். ஏன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கொஸ்டினே வந்து பார்த்தோம்னா இந்த காதலை பத்தி தான் கேட்கறாங்க. அப்ப என்னுடைய ஜாதகத்துல காதல் அமைப்பு இருக்கா? நம்ம இப்ப நிறைய பிளாட்ஃபார்ம்ல ஜாதகம்லாம் பார்ப்போம் இல்லையா? அப்ப அந்த இதுலயுமே வந்து பார்த்தோம்னா, அதாவது ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்ல வந்து கேள்வி கேட்கறதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவங்க வந்து இந்த ஜாதகத்துல லவ் பத்தி தான் கேட்கறாங்க. நிறைய இப்போ சோசியல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல மேடம் இந்த மாதிரி எங்க எங்க ஜாதகத்துல லவ் வந்து கை கூடுமா, என் ஜாதகத்துல நான் வந்து லவ் பண்றது வந்து சக்சஸ் ஆகுமான்னு கேட்கறாங்க. அப்போ அந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நம்ம எப்படி ஆன்சர் பண்றோம், அந்த ஜாதகங்கள் எப்படியெல்லாம் இருக்கும், எந்த மாதிரிலாம் இருந்தா இவங்களுக்கு லவ் வரும், எப்படி இருந்தா இவங்க லவ் சக்சஸ் ஆகும், எப்படி இருந்தா இவங்க லவ் விட்டு வெளியில போவாங்க, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கு. அதுல நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். பொதுவா லக்னம் அப்படிங்கிறது தான் நம்ம இல்லையா, லக்னம்ங்கிறது தான் ஜாதகர். அப்ப ஜாதகருடைய எண்ணங்கள், ஜாதகர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட தோற்றமுடையவர், இதுக்கு வந்து லக்னத்தை எடுத்துக்கணும் முக்கியமா. அதே மாதிரி ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ண அலைகள் பிளஸ் காதலை வெளிப்படுத்தக்கூடிய அந்த உணர்ச்சி மரம் உணர்ச்சிகரமான விஷயங்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம் தான். அடுத்து ஏழாம் பாவம் அப்படிங்கிறது உங்களுடைய கலத்திர பாவகம், உங்களுடைய ஒரு இரு பாலர்களுடைய ஈர்ப்புக்கு உண்டான இடம். அந்த நம்ம வந்து சந்திப்போம் இல்லையா, மீட் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடம் வந்து ஏழு. இதுல வந்து பார்த்தோம்னா இந்த ஒன்னு அஞ்சு ஏழு காம்பினேஷன் இருக்கு எங்கேயாவது அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த லவ் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ஈஸியா இயல்பா வந்துடும். இந்த ஒன்னு அஞ்சு ஏழு கனெக்டிவிட்டி மட்டும் இருந்துச்சுன்னா எப்பயுமே இவங்க லவ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்த லவ் பண்ணிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒருத்தவங்களை இவங்க லைஃப்ல மீட் பண்றவங்கள லவ் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த லவ் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப இயல்பா இருக்கும். சரிங்க, இந்த காம்பினேஷன் மட்டும் போதுமா? கிரகங்கள்ல எந்தெந்த கிரகம்லாம் சப்போர்ட் பண்ணும்? முக்கியமா வந்து பார்த்தோம்னா இந்த சுக்கிரனும் புதனும் இந்த இடத்துல ரொம்ப பெரிய மேஜர் ரோல் பிளே பண்ணுவாங்க.
புதன் அப்படின்னு சொல்லும்போது புதன் தான் வந்து இந்த காதலுக்கு வந்து காதலுக்குரிய கிரகமாவே நம்ம எடுத்துக்கிறோம். சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா காதலுக்குரிய கிரகமாக இருந்தாலும் உடலியல் சார்ந்த காம விஷயங்களை வந்து வெளியில கொண்டு வர்றது வந்து இந்த சுக்கிரன் தான். முக்கியமா இந்த சுக்கிரனோட காம்பினேஷன்ல செவ்வாலாம் வந்துட்டாருன்னா கட்டுப்பாடுகளை இழந்து வெளியில போகக்கூடியவங்க வந்து பார்த்தோம்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறவங்க நிச்சயமா வந்து இது பண்ணுவாங்க. இதுல சனி வந்துட்டாருன்னு சொன்னா காதலுக்கு கண்ணில்லைன்னு சொல்லுவோம். அதாவது சில பேர் பேரை வந்து நம்ம பார்ப்போம், பையன் ரொம்ப ஃபேரா இருப்பாங்க, பொண்ணு வந்து அன்ஃபேரா இருப்பாங்க. பொண்ணு வந்து செம்ம ஃபேரா இருக்கும், பையன் சம்மந்தமே இல்லாம இருப்பான். இதுக்குதான் இந்த காம்பினேஷன்ல சனி உள்ள வந்துட்டாருன்னு சொன்னாருன்னா இந்த இடத்துலதான் காதலுக்கு கண்ணில்லை, இது வந்து மனம் சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். அதே போல இந்த காம்பினேஷன்ல வந்து பார்த்தோம்னா இன்னும் புதன் வந்து எப்படி எவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்றாரோ, ஏன்னா புதன் வந்து ரொம்ப நல்லா இருந்துட்டாலே அவங்களுக்கு எப்பவுமே அந்த லவ் விஷயம் வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் புதன் இணைவு இருக்கு ஒரு ஜாதகத்துலன்னு சொன்னா இதுக்கு பேர் மதன கோபால யோகம்னு சொல்லுவோம். இந்த மதன கோபால யோகம் இருக்கிற ஆட்களை வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே எறும்பு முக்கிற மாதிரி யாராவது பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்ப இந்த சுக்கிரன் புதன் இணைவு ஒரு சரியான ப்ரப்போர்ஷன்ல இருந்ததுன்னு சொன்னா அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா எப்பயுமே அந்த காதல் எண்ணங்கள் வந்து துளிர் விட்டுக்கிட்டே இருக்கும். அவங்களும் இந்த காதல் விஷயங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. முக்கியமா வந்து என் மனசை பறி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சில பேர். அப்ப இந்த மனசு அப்படின்னு அந்த இடத்துல வரும்போதே சந்திரன் வந்துடுறாரு. அப்ப இந்த சந்திரன் வரும்போது என்ன செய்யணும்னா இந்த சந்திரன் வந்து நல்ல கிரகங்களோட ஒரு அமைப்புல இருக்காரு, நல்ல கிரகங்களோட சேர்க்கையில இருக்காரு, பாவகர்த்தரி அமைப்புல இல்லாம இருந்தாருனாலே இந்த சந்திரன் வந்து மிக நல்ல விஷயங்களை பண்ணுவாரு. ஜாதகத்துல வந்து இந்த சந்திரன் நல்லா இருந்துட்டாலே அவங்க வந்து கரெக்டா ப்ராம்ப்டா இருப்பாங்க லவ்ல. இல்லைன்னு சொன்னா இவங்க தான் வந்து எங்க அப்பாவுக்கு பிடிக்கல, எங்க அண்ணனுக்கு பிடிக்கல, என்னை விட்டுரு அப்படி சொல்லக்கூடிய கேரக்டர் வந்து அந்த பொண்ணுங்க கிட்ட வந்துரும். அப்ப சந்திரன் வந்து ஜாதகத்துல முதல்ல உறுதியா இருக்காரா, நல்ல கிரகங்களோட பார்வை சேர்க்கையில இருந்தாருனாலே அவங்க வந்து முழுமையான ஒரு காதலுக்கு தகுதியான ஒரு நபர்களாக மாறிவிடுகிறார்கள். இந்த நம்ம சொல்ல ஏற்கனவே பாவக அமைப்புல ஒன்னு அஞ்சு ஏழு சொல்லியிருந்தோம். இந்த ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு சம்பந்தப்படுற காதல் வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் சம்மதத்தோட வந்து ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய காதல்களாக இருக்கிறது. இதுல வந்து இந்த ஒன்பது இல்ல பதினொன்னு இல்ல ஒன்னு அஞ்சு ஏழு பன்னெண்டு இந்த மாதிரியான அமைப்புகள் வரும்போது இவங்க வந்து அந்த வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகி பண்ணிக்கக்கூடிய திருமணங்களை வந்து இவங்க கொடுக்குறாங்க. இதுல வந்து ராகு கேது லக்னத்திலேயே ஏழுலையோ ரெண்டுலயோ எட்டுலயோ சம்பந்தப்படும் போது அயல் நாடு அயல் தூர விஷயங்கள், அதாவது நம்முடைய பழக்க வழக்கங்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட பழக்க வழக்கங்களை உடைய நபர்களை சந்தித்தல், அவர்களோடு வந்து நம்ம தொடர்பு கொள்ளுதல், அவங்கள லவ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த ராகு கேது தர்ற மேஜிக்கா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கண்டம் விட்டு கண்டம்லாம் சில பேர் லவ் பண்ணுவாங்க. இந்தியால இருக்க பையன் இங்க இருப்பாரு, வெளிநாட்டு பொண்ணு இருக்கும். ஸோ வெளிநாட்டு பையன் இருப்பாங்க, இங்க இருந்து ஒரு பொண்ணு லவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது தர்ற மேஜிக் அப்படின்னே சொல்லலாம். அப்போ பொதுவா வந்து இந்த காதல் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டா நிறைய அமைப்புகள் இருந்தாலும் இப்ப நான் சொன்ன சில பேராமீட்டர்ஸ் இருக்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த சூரியன் புதன் இணைவு கூட வந்து பாத்தீங்கன்னா காதல்களை மாற்றக்கூடிய தன்மை. சில பேருக்கு பார்ப்பாங்க, இந்த பையன் கூட கொஞ்ச நாள் இருந்துச்சு, இந்த பையன் இப்போ வந்து மாத்திட்டாங்க. அதே மாதிரி பொண்ணுங்களுமே வந்து பார்த்தோம்னா பசங்களுமே வந்து அந்த கேர்ள் ஃப்ரெண்டை மாத்திட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா சூரியன் புதன் இணைவு வந்து ஒன்று ரெண்டு ஏழு எட்டு இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கும்போது இவங்க கிட்ட வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி மல்டிபிள் அஃபேர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். சில பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வந்து வில்லனாவே இருப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தோம்னா சூரியனோட ராகு வந்து ப்ரொபோர்ஷனேட்டா ஜாயிண்டா இருக்கிறது, ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பன்னெண்டு இந்த பாவகங்கள்ல சூரியனுக்கு ராகு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா அப்பாவே வந்து இந்த மேரேஜுக்கு வந்து வில்லனா இருப்பார், லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய தன்மை. சரி, அப்பா வந்து சப்போர்ட் பண்ற தன்மை எப்படி இருக்கும்? சூரியனோட குரு இணைஞ்சிருக்கிறது, சூரியனுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பன்னெண்டுல குரு இணையக்கூடிய தன்மை. இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த இந்த ஃபாதரே வந்து குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஃபாதரா இருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். முக்கியமா வந்து சந்திரன் வந்து கெடக்கூடாது, சந்திரன் ரொம்ப நல்லா இருக்கணும். அப்பதான் அவங்க கிட்ட ஒரு உறுதி இருக்கும், காதல்ல ஒரு உறுதி இருக்கும். குரு ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்ப அப்படி இருந்தாதான் ஒழுக்கம் இருக்கும் அந்த காதல்ல. சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா இவங்க எல்லை மீறக்கூடிய தன்மையை வந்து பெற்று விடுவார்கள். அப்போ இந்த காலகட்டத்துல வந்து பார்த்தோம்னா நிறைய ரிலேஷன்ஷிப் அமைப்புல எல்லாம் வந்துட்டாங்க. இருந்தாலும் ஒரு தூய்மையான காதல்களும் நிறைய இருக்கதா செய்யுது. அப்போ நம்முடைய காதல் எப்படிப்பட்டது, நம்முடைய காதல் வந்து செட் ஆகுமா அப்படிங்கிற அமைப்புகள். அதே போல காதல் வந்து இல்லவே இல்லை, கிடையவே கிடையாதுன்னு மறுக்க முடியாது. ஆனா காதல் வந்தாலும் அந்த உறுதித்தன்மையோட இருந்து பேரண்ட்ஸோட சம்மதத்தோட அவங்கள ஹர்ட் பண்ணாம கல்யாணம் பண்ணிக்கிறவங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமா பிடிக்கும் நம்புறேன். உங்களுடைய காதல் எத்தகையதாக இருந்தாலும் பெற்றோர்களையும் மற்றவர்களையும் அனுசரிச்சு போகும்போது நிச்சயமாக உங்களோட காதலும் அழகானதா மாறும் அப்படிங்கறதுல எந்த விதமான சந்தேகமே இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஜாதக சம்பந்தமான கேள்விகள் இருந்தா எனக்கு கால் பண்ணுங்க. மீனாட்சி தேவி பரமகுரு திருப்பூர்ல இருந்துங்க. Double nine four three nine two double seven double two double nine four three nine two double seven double two. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.